நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் திரைப்படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்க போறோம். பா பாண்டி, ராயன் படங்களை தொடர்ந்து இயக்குனர் தனுஷின் அடுத்த படைப்பு நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம். இளைஞர்களை வைத்து இப்படத்தை தனுஷ் முழுக்க முழுக்க உருவாக்கி இருக்கிறாரு. படத்தோட கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆரம்பமே படம் காதல் தோல்வி பாடலோட தொடங்க பிரபு, அதாவது பவிஷ், தன்னுடைய வருங்கால மனைவியிடம் தன்னுடைய முதல் காதல் தோல்வி பற்றியும் காதலி பற்றியும் சொல்ல தொடங்குறாரு. செஃப் தொழிலை ஆர்வத்தோட படிச்சுட்டு வரும் கதாநாயகன் பிரபு கதாநாயகி நிலாவை, அதாவது அனிகாவை சந்திக்க ரெண்டு பேருக்கும் இடையே காதல் மலருது. ஒரு கட்டத்துல இவங்க ரெண்டு பேரும் திருமணத்துக்காக அவங்க வீட்டுல பேசும்போது பிரபுவோட வீட்டுல ஓகே சொல்லிடுறாங்க. பட் நிலாவோட வீட்டுல நிலாவுடைய தந்தை சரத்குமார் பிரபுவுக்கு நோ சொல்லிடுறாரு. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா சரத்குமாருக்கு புற்றுநோய் இருக்கிறத பிரபு தெரிஞ்சுக்கிறாரு. இறுதி காலத்துல அவரது ஆசை போலவே அவருடைய மகளின் வாழ்க்கை அமையணும் அப்படின்ட்டு பிரபு கிட்ட சொல்றாரு சரத்குமார். உடனே பிரபு நிலாவை விட்டு விலக முடிவெடுக்கிறாரு. பிரபு நிலாவின் காதலுடைய அடுத்த ஆறு மாசத்துல நிலாவுக்கு வேறொரு நபரோட திருமணம் நடக்க போகுது. இந்த திருமணத்துக்கு பிரபு போறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்தது, நிலாவும் பிரபுவும் இணைந்தார்களா இல்லையா, இதுதான் படத்தோட மீதி கதை. இயக்குனர் தனுஷ் மீண்டும் சிறப்பான திரைப்படத்தை தமிழ் சினிமாவுக்கு கொடுத்திருக்கிறாரு. சில இடங்கள்ல தொய்வு இருந்தாலும் அவை யாவும் படத்தை பெருசா காட்டி கொடுக்கிற அளவுக்கு இல்லை. முழுக்க முழுக்க இளைஞர்கள் பட்டாளம் அப்படின்றதால ரொம்பவுமே மாசா போது படம். ஹீரோ ஹீரோயினை தாண்டி எல்லாருமே கவர்ந்த ஒரு கதாபாத்திரமா நடிச்சிருக்கிறாங்க இந்த படத்துல. வழக்கமான காதல் கதைன்னு சொல்லி இந்த படத்தை தனுஷ் அடையாளப்படுத்தியிருந்தாலும் கூட கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருக்குது இந்த லவ் ஸ்டோரி. மற்றபடி படத்துல எந்த ஒரு குறையுமே சொல்றதுக்கு இல்லை. ஜி வி பிரகாஷின் பின்னணி இசையும் பாடல்களும் திரையரங்கை அதிர வச்சிருக்கு. குறிப்பா எமோஷனல் காட்சிகளை காப்பாற்றினதே ஜி வி பிரகாஷின் பின்னணி இசைன்னு தான் சொல்லலாம். ஒளிப்பதிவு படத்திற்கு பலம் சேர்த்து இருக்கு. நடிகர் நடிகைகளின் தேர்வு, தனுஷின் இயக்கம், திரைக்கதை, பின்னணி இசை, நகைச்சுவை காட்சிகள் எல்லாமே ப்ளஸ் பாயிண்ட் தான் சொல்லலாம். மைனஸ் பாயிண்ட்னு பெருசாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. பட் எமோஷனல் சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்குது. மொத்தத்தில் நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் படத்தை ஜாலியாக பார்த்துட்டு ஜாலியாக போங்க.